இவர் யார் என்று இன்ஸ்டாகிராம் பக்கம் செல்லாத பலருக்கும் கேள்வி எழலாம்.
இவரை தெரியல? இவரை தெரியல? இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
கல்லூரி மாணவிகள் புடைசூழ செல்ஃபி எடுத்தபடியே கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து வரப்படும்
என்ன என்ன எழவி அது?
இவர்தான் இன்ஸ்டா இம்சையரசன் மணி ஓசை மணி. எல்லாம் இவரை போன்ற ஒருவர் கல்லூரி முன்பு சில வினாடிகள் நின்றாலே ஈவ் டீசிங் வழக்கில் போலீசார் அள்ளிச் சென்று விடுவர். இவர் கல்லூரி விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளர் என்றால் அந்த கல்லூரி நிர்வாகம் மற்றும் அங்குள்ள மாணவிகளின் ரசனையை என்ன சொல்வது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அழைக்கப்படுறவருடைய விழுமியங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் ஒரு பிரபலமா இருக்கிறார்னா எதை வைத்து அவர் பிரபலமானார் தெரிஞ்சுக்கணும். எந்த கருத்தை வைத்து பிரபலமானார்னு தெரிஞ்சுக்கணும்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இன்ஸ்டாகிராமில் மில்லியன் சப்ஸ்கிரைபர்களை வைத்திருக்கும் ஊதாரிகளை எல்லாம் கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்து கௌரவிக்கும் நிலையில் சில கல்வி நிலைய
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அண்மையில் கல்லூரி விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக கூட்டிச் செல்லப்பட்ட இன்ஸ்டா பிரபலமான Rasiganin rasigan மணி என்பவர்
யார் பூமரு
ரசிகையுடன் வாட்ஸ்அப் வீடியோ காலில் வில்லங்கமாக தோன்ற அந்த வீடியோ வைரலாகி மணிக்கு எதிராக நெட்டிசன்கள் கடும் விமர்சனத்தை முன்வைத்து வருகின்றனர்.
வெக்கங்கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
கண்ணியமிக்க மனிதர்களை அழைத்து மாணவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.